Bless day everyone.
Bless everyone.
Important விஷயம் ஒன்றுக்காக ஒரு இடத்துக்கு போகிறோம். ஏன்னா என்னோட டிரைவர்ஸ் லைசன்ஸ் ரெனியூ பண்ணுறதுக்கு.
Yes.
இன்னைக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் மால் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர போகிறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு சம்மர் டே another one. வாங்க பார்க்கலாம். டூ தேர்ட்டிக்கு தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட். ஆனால் யாருமே இல்லை. யூஸ்வலி வெளியில் ஃபுல்லாக லைன் கட்டி நிற்பாங்க, நைட் நைட்டாக வந்து ஏதோ சூப்பர் சிங்கர் ஆடிஷன் பண்ணுற மாதிரி. ஆனால் இன்னைக்கு யாருமே இல்லை, உள்ளேயுமே யாரும் இல்லை.
இன்னைக்கு என்னன்னா நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்ததுக்காகவே வர தீர்த்தக்கரை ஓரத்திலே தேன் சிட்டுகள் உள்ளத்திலே கல்யாண வைபோகம் தான் பூங்காற்று உன் பேர் சொல் கேட்டேனே என்று.
வாவ்,
ஸோ காஸ்கோவில் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மாலுக்கு போயிட்டு வர போகிறோம்.
அவ்வளோதானே?
ஃப்ரைடேஸ்ல வந்து எங்களுக்கு கண்டிப்பா மாலுக்கு போயிட்டு வரோம்.
ம்
ஆனா நீங்க நினைக்க கூடாது நாங்க திங்ஸ் வாங்க போறோம் இல்லை, சும்மா
நோ, வாக்கிங், Window Shopping அந்த மாதிரி.
இந்த ஷாப்பிங் அண்ட் லுக்கிங்
ம் அதுதான்.
அந்த மாதிரி
ம் அண்ட் ஆல்சோ காஸ்கோக்கு நாங்கள் எதுக்கு போயிட்டு வந்தோம்னா, இன்னைக்கு எங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ஃபுல் ஃப்ரீ மீல் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை ஒரு ஆக்சுவலி காஸ்கோ போயிட்டு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா அவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட போகும்போது ஹைஜீன் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து பேசிக்லி எந்த தப்பு நடந்தாலும் நாங்கள் தட்டி கேட்குற ஒரு குடும்பம். இப்போ போய் பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ க்ளீனாக, ஹைஜீன் ப்ராக்டிசஸ் எல்லாமே சேஃப்டியாக போட்டு.
ஒரு ப்ராப்பரா இருக்கு.
ம் And so எங்களுக்கும் அங்கே போய் இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு.
Make it better.
நாங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா முதல்ல வந்து நாங்க அதை நாங்களே கேட்கணும், தட்டி கேட்கணும்.
ம் ம்
இல்ல அதை பிள்ளைன்னா அடுத்து சொல்ல வேணும்.
எஸ்.
சொல்லிட்டு தான் அப்படியும் ஒரு விஷயம் சேஞ்ச் ஆக இல்லைன்னு சொன்னா அதுக்கப்புறம் அடுத்து யாரை நாங்க இமீடியட்டா போயிட்டு எங்களோட எங்களோட என்ன சொல்றது எங்களோட பிரச்சனைகளை யார் அதுக்கு இமீடியட்டா எங்களுக்கு சால்வ் பண்ணி வைப்பாங்க அங்கே போயிட்டு நாங்க சொல்ல வேணும்.
ம்
அப்படி ஒரு ஒரு மனுஷருமே ஸ்டார்ட் பண்ணா நாங்களும் பிழை செய்யவே கூடாது. அதே மாதிரி யாராவது சின்ன பிள்ளை செய்யும் போது நாங்க உடனே சொன்னோம்னா யாருமே அப்படி செய்ய மாட்டோம்.
ம் ம்
ஏன்னா எல்லாருமே திருந்துவாங்க. அதனால ஒரு நல்ல ஒரு ஒரு சமுதாயம் உருவாகும்.
சமுதாயம் ஒன்று கிரியேட் ஆகும், எல்லாரும் சேஃபாக சந்தோஷமா இருக்கலாம்.
அத இருக்க
ஆனால் vlog முடியல, நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
So இப்போ அவங்களோட சர்வீஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
Could be better.
எங்களுக்கும் நல்ல what?
Could be better.
Could be better, but yeah, it's better than before.
Uh,
Much better than before. So yeah. So மாலுக்கு வந்துட்டோம்.
Two thousand years later.
So இப்போ நாங்கள் ஓல்ட் நேவிக்கு வந்திருக்கோம். அதுக்குள்ளே வின்டர் ஃபால் ட்ரெஸ்ஸஸ் க்ளோதிங் எல்லாம் வந்துருச்சு.
you know, August day. Wait, did August start?
I can't hear you. What? Your voice is too low.
Did August start?
What?
Is it August?
Yeah.
Oh, I was gonna say, you know, August day.
August start பண்ணி இருக்கு, முடியவே இல்லை.
இப்போ தான் ஆகஸ்ட் ம் குள்ள எல்லாம் வந்துருச்சு.
அதுக்குள்ள
இப்போ நாங்கள் சும்மா பார்க்குறோம் ஒரு ஐடியாவுக்கு. இங்கே வந்து பெருசாக குளிர போகிறது இல்லை. ஆனாலும் அந்த சீசனுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸுங்க. Actually, I like sweater weather. Don't you?
ஸ்கூலுக்கு ஒயிட் ஷர்ட் பிள்ளை
ம்
நல்லா
ஒரு தெர்மல் ஷர்ட்ஸ் மாதிரி வார்மாக இருக்கும்.
ஆனால் ப்ரைஸ் தான் டுவெண்ட்டி ஃபைவ்.
அம்மே அது அப்புறமா தான் எல்லாம் சீசன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குறைப்பாங்க. அதான் அந்த இது.
ஆ ஆனால் ஒரு டென் பர்சன்ட் ஆஃப்.
ம் ஆப்பிள் ஸ்டோர் சும்மா பார்க்கறதுக்கு வர்றோம். ஆப்பிள் விஷன் ப்ரோ எல்லாமே வந்துருச்சு. இதான் இருக்கு. இந்த இது எல்லாமே வச்சிருக்காங்க. எங்க வேலையை நாங்கள் பார்த்தாச்சு. வாங்க கிளம்பலாம். இப்போ நாங்கள் திங்காக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ வந்து திடீர்னு கேபிபேராஸ் எல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஏன்னு தெரியல. ஆனால் க்யூட்டாக இருக்கு.
I like capybaras. I'm gonna buy one.
ம்
I'm gonna buy one.
okay.
இதை பாருங்க,
Mm-hmm.
நல்லா இருக்குல்ல?
ம்
சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு, satisfying.
That was fast.
இன்னைக்கோட பொழுது இவ்வளவு சந்தோஷமா இப்படியே நாங்க மாலுக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு அப்படியே சூப்பரா வந்துட்டோம்.
எஸ்.
இதுதான் ஷாப்பிங்.
ஏன்னா மண்டே வந்து இது லாங் வீக்கெண்ட். ஸோ இப்போயே வாங்கி வச்சுட்டா தான் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்.
சாப்பிடலாம்.
இதே தான் அன்னைக்குன்னு சொன்னால், பட் it's okay.
ஏன்னா சாப்பாடு தான் வாழ்க்கை.
ஸோ ஏ இவன் வீட்டுக்கு வந்துட்டோம். இதான் இருக்கு வீடு.
நீங்க எல்லாருமே எப்பவுமே சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க.
சேஃபாக இருங்க, சந்தோஷமா இருங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Have a blessed day.
Have a blessed day.